அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
ஐயா நோய்வாய்ப்பட்டு இறந்து போகிறாங்க. நோய்வாய்ப்பட்டு ஏதாவது இறந்து போகிறாங்க ஐயா.
ஆ
அப்போ வந்து அது அவங்களுக்கு சாபம் ஐயா? அது இல்லை
சாபமெல்லாம் விட்டாக்கா எல்லாரும் ஊரில் நோயாளியாக மாறிடுவான்.
இல்லை பாவம். ம்
அவன் செய்கிற நல்வினை தீவினைக்கு ஏற்ற மாதிரி அவனுக்கு ஏற்படுத்துமா. இப்போது நான் செய்த கெட்ட பழக்கத்துக்கு ஏற்ற மாதிரி என் உடல் பாதிக்குது. என் உடல் பாதிக்கும் போது நான் நோய் வாய்ப்படுறேன். அதனால் அவங்க சபிச்சாங்க இவங்க சபிச்சாங்கன்னா அப்போ அவங்க சபிக்கிறவங்கெல்லாம் செத்து போவாங்க.
ம்
இதை வந்து சும்மா அடுத்தவனை பயங்காட்டு, அவன் சாப்பிட்ன அவன் வாயில் நிற்காத, அவன் சாப்பிட்ன இவன் எவன் சாப்பிட்ன எவனுக்கும் பலிக்காது. அவன் செய்கிற நன்மை தீமை தான் அவனுக்கு நடக்கும். அது மாதிரி நான் செய்த நன்மை தீமைக்கு ஏற்ற மாதிரி என் உடல் பாதிப்பாகி நான் நோய்வாயப்படுறேன். இதனால் அடுத்தவங்க சாபம் கிடையாது. அதே நேரத்தில் அடுத்தவங்க வாழ்த்தால இன்றைக்கி நான் இங்கே ஒரு நாலு மாதமாக உடம்பு சரியில்லைன்னு கூட உயிரோட உட்காந்துங்கிறேன்னா அடுத்தவங்க மனம் வாழ்த்துன்றதால தான் உட்காந்துங்கிறேன். இல்லைன்னா என்னுடைய கதை எப்போ முடிஞ்சிருக்கும் ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி. ஏன் சொல்கிறேன்னா, நல்ல விஷயங்கள் ஒரு வாழ்த்தும் போது ஒருத்தருக்கு பலிக்கும், கெட்ட விஷயங்கள் பலிக்காது அவ்வளோ சீக்கிரம். இதை வந்து பயம்புறுத்துறதுக்கு தான் உதவும், நன்மைக்கு உதவாது. அதனால் அதை பார்த்து யாரும் பயப்பட வேண்டியதில்லை.
போன வீடியோவில் நீங்கள் பித்து பித்ரு தோஷம்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றுமே இல்லைன்னு சொன்னீங்க ஐயா.
பித்ருதோஷம்லாம் ஒன்று கிடையாதும்மா.
கிடையாது. அப்போது பிரம்மகத்தி தோஷன்றது இருக்கு ஐயா?
பிரம்மத்தி தோஷம் உண்டு, பித்ரு தோஷம் கிடையாது.
ம்.
பித்ரு தோஷத்துக்கும் பிரம்மத்தி தோஷத்துக்கும் வித்தியாசம் இருக்குது.
ம்.
பித்ரு தோஷம்ன்றது முன்னோர்கள் இறந்து போனவங்களது, பிரம்மத்தி தோஷம்ன்றது நீ செய்த பாவம் அது. அதுக்கு அதனால தான் ராமேஸ்வரமே உருவாச்சு. ராவணனை கொண்டது கொன்னது பாவம் நீட்டு தான் ராமர் என்ன பண்ணார், மண்ணில் சிவலிங்கம் செய்து ராமேஸ்வரத்தில் ராமர் பூஜை பண்ணார் சிவனுக்கு. அப்போது அது வந்து இவர் செய்த பாவம். அது பித்ரு தோஷம்ன்றது முன்னோருங்க இறந்து போகிறது, அதெல்லாம் தோஷமாகாது. அது வந்து சும்மா சொல்கிறதுக்கு பயன்படுத்துறது. ஏன்னா அவன் ஒரு மனிதன் இறந்தான்னா அடுத்தது அவன் உடல் எடுத்தாகணும், ஏங்க உயிரோட ஏங்க முடியாது. அப்படி பித்ருக்கள் ஏங்குச்சுன்னா நீ நான் நடக்கவே இடம் இருக்காது உலகத்தில். அதனால் அதை சும்மா கற்பனை அது. ஆனால் இந்த தோஷம் உண்டு, நீ செய்த பாவம் உனக்கு தானே உண்டு, அதனால் அந்த தோஷம் உண்டு, பித்ரு தோஷம் கிடையாது.
அப்புறம் இன்னொரு கேள்வியா, உன்னை தேவையில்லை என்று முடிவு செஞ்ச செஞ்சவங்க கிட்ட நீ என்ன செஞ்சாலும் அது தவறாகவே தான் தெரியுது. நல்லதாக செஞ்சாலும் அது தவறாக தான் தெரியுது.
ஏம்மா?
நம்ம வேண்டான்னு ஒருத்தவங்க ஒதுக்கிடுறாங்க ஐயா, சரிங்களா?
சரி.
அவங்களுக்கும் நம்ம தேடி உதவி செய்கிறோம்.
ஆ
உதவி செஞ்சாலும் அது அவங்களுக்கு தவறாகவே தான் தெரியுது.
ஆ இந்த எண்ணமே முதல்ல உனக்கு வரக்கூடாது. நீ வேண்டான்னு ஒதுக்கிட்ட, ஆனால் அவங்களுக்கு உதவி செய்கிற, அவங்க தவறாக நினைக்கிறாங்களா நினைக்கலையான்னு நீ யோசிக்கிறது தவறு. நீ உதவி செய்யணும்னா செய்தணும், இல்லைன்னா செய்யாமல் நிறுத்திக்கணும். உதவி செய்துட்டு அவங்க தவறாக நினைக்கிறாங்கன்னா, நீ இப்போ எனக்கு உனக்கு எனக்கு ஆகலை, நீ ஒரு நூறுரூபா கொடுத்தீங்கன்னா நான் தப்பாக தான் நினைப்பேன். எதுக்கோ காரணத்துக்கோசம் நூறுரூபா கொடுக்குற, உனக்கு எனக்கு என்ன ஆகாது, பகையாச்சு. நீ நல்லதுக்கு தான் கொடுத்துருப்ப, ஆனால் என் மனசு அப்படி நினைக்கும், நீ உதவி செய்கிற, ஏதோ உனக்கு எனக்கு வெளியே வேணா வைக்க போகிற அப்படின்னு. அதனால் நீ ஒன்றும் செய்யாத நீ நிறுத்திக்கணும். செய்துட்டு குறை சொல்லக்கூடாது, அது தப்பு. அது எந்த ஒரு நன்மையும் செய்துட்டு சொல்லி காட்டக்கூடாது.
சொல்லி காட்டலையா? அப்போ அவங்களுக்கு அவங்க கஷ்டப்படுறாங்களே சொல்லிட்டு நம்ம வந்து
அவங்க அப்படிதான் நினைப்பாங்க. நீ செய்யாத அப்படி நினைக்கிறவங்களுக்கு நீ ஏன் செய்யற? செய்யாத. செய்துட்டீன்னா அதை வெளியே சொல்லாத, அதுதான் தர்மம். செய்துட்டு செய்துட்டு அவங்க என்ன தப்பா நினைக்கிறாங்க தப்பா நினைக்கிறாங்கன்னு சொ சொன்னீங்கன்னாவே அதுக்கு நீ செய்ததுக்கு பலன் இல்லாமல் போயிடும்.
அப்போ நம்ம அவங்ககிட்ட எப்படி நம்ம அன்பை காட்டுறது?
ஏமா
அவங்களுக்கு நம்ம எப்படி நம்ம அன்பை காட்டுறது?
நீ ஏன் அன்பை காட்டுற? ஆணவத்தை காட்டாதீர், அதுவே நல்லது. அன்பை காட்டுறதை விட ஆணவத்தை காட்டினா அவங்களுக்கு தொல்லை வரும். ஆணவத்தை காட்டாதீர், அன்பே நீ காட்ட வேணாம், அவங்க அவங்களாவே இருப்பாங்க.
இந்த வார்த்தை வந்து
நான் இதை தான் பல வீடியோக்களில் சொல்லியிருக்கிறேன். ஒரு பெண்ணை ஒரு வீட்டுக்கு கட்டி கொடுக்குறாங்க. அந்த பெண்ணு என்ன நினைக்கணும், நம்ம தாய் தகப்பனை விட்டுட்டு வந்திருக்கிறோம், இங்கே இருக்கிற மாமியார் மாமனார் நம்ம அப்பா அம்மா மாதிரின்னு நினச்சிட்டா பிரச்சனை இல்லை. சரி, இந்த பெண்ணு வரைக்கும் அப்படி நினச்சா ப பிரச்சனை தீருமானா தீராது. அந்த அப்பா அம்மாவும் நம்ம பெண்ணு இன்னொரு இடத்துல கட்டி கொடுத்துக்கிறோம், நம்ம வீட்டுக்கு வந்து அதுக்கு தானே மருமகள்னு சொல்கிறோம். நம்ம பொண்ணு போய்க்குது, இதுக்கு பதில் இன்னொரு பொண்ணு வந்துக்குது தானே மருமகள். அந்த மருமகளை என் பொண்ணு மாதிரி நான் நினச்சிட்டேன்னா எந்த குடும்பத்துலேயும் பிரச்சனை வராது. ஆனால் இங்கே வந்து எல்லா வசதியும் அனுபவிச்சுக்கின்னு எங்கள் அம்மா வீட்டு மேலே ஞாபகம் வந்திருந்தால் குழப்பம் வரதான் செய்யும். இதுதான் இன்றைக்கி எல்லா வீட்லேயும் நடந்துக்கின்னு இருக்கிற விஷயம்.
வள்ளலாரது ஒரு குறள் ஐயா.
ஏமா?
வள்ளலாரது ஒரு ஒரு பொன்மொழி இது.
ஆ
ஆடாதீர் சற்றும் அசையாதீர், வேறொன்றும் நாடாதீர், பொய்யான உலகத்தை நம்பாதீர் அப்படின்னு சொல்றாரு.
ஆமாம்.
அப்போ நம்ம வந்து இந்த எதிர்கா நம்மளோட இந்த உலகத்தை நம்ம எதை நம்பி தான் எல்லாமே நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
இது இது எல்லாருக்கும் ஒத்துக்காது. ஏன் ஒத்துக்காதுன்னா, வள்ளலார் வந்து அவர் கல்யாணம் பண்ணிட்டு அவருடைய தாய் மா அக்கா பொண்ணையே கல்யாணம் பண்ணார். கல்யாணம் பண்ணிவிட்டு அவர் அன்றைக்கி ராத்திரியே முதல் இரவு ராத்திரி திருவாசகம் கொடுத்துட்டு போயிட்டார். இதை நம்ம கொடுத்துட்டு போனால் என்ன சொல்லுவாங்க?
என்ன ஆகும்?
பிரச்சனை தான் ஐயா.
ஆனால் வல்ல வள்ளலார் கொடுத்ததை பெரிய கொண்டாடுறாங்க இல்லை? ஏன்னா அவர் ஒரு மகானு, அவர் வந்து இதெல்லாம் சொன்னால் சரியாக இருக்கும். ஆனால் நம்ம ஒரு இல்லறத்தில் வாழ்ந்துக்குன்னு வந்து அந்த மாதிரிலாம் இருக்க முடியாது. நாலு பேரையும் அனுசரித்து போகணும். நீ யாரும் தேவையில்லை, நீ வாழ முடியுமா? உன் பொண்ணு வானான்னு வாழ முடியுமா? உன் புருஷன் வானான்னு வாழ முடியுமா? மாமியார் வானான்னு வாழ முடியுமா? வீட்டுக்குள்ள
அவர் வந்து பொய்யான உலகத்தை அப்ப மாயைன்னு சொல்றாரு ஐயா.
மாயன்னா நீ பொண்டாட்டி புருஷனை விட்டுட்டு பொண்ணை விட்டுட்டு புள்ளைய விட்டுட்டு நீ அவரை மாதிரி துறவியாக போயிட்டு சொன்னீங்கன்னா நியாயம் ஏற்றுக்கினீங்கன்னா நியாயங்குது. மாயையில் தானே வாழ்க்கையே, மாயையில் தான் நடக்குது. மாயை இல்லைன்னா உலக வாழ்வே இல்லையே. அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்துக்குன்னு மாயை வாழ்க்கையில் இருக்காதுன்றது அது மகானுக்கு பொருந்தும், மனுஷனுக்கு பொருந்தாது. அதனால எல்லாருக்கும் எல்லா விஷயமும் பொருந்தாதும்மா. இப்போ பகவத்கீதையில் சொல்கிறான், எது நடக்கணுமோ அது நன்றாக நடந்தது, எது நடக்க வேண்டுமோ அது நன்றாகவே நடக்கும். ஒரு சாவு வீட்டில் போயிட்டு எது நடக்கணுமோ அது நன்றாக நடந்ததுன்னா பக்கத்தில் நம்மளை படுக்க வைப்பான். இல்லை சும்மா இருப்பான், நான் சாவு வீட்டுக்காரன் பக்கத்தில் நம்மளை படுக்க வச்சிருக்க மாட்டேன், ஒரு பள்ளம் வெட்டிய. அதனால எல்லாத்தையும் எல்லா இடத்துலையும் செல்லாது. எந்தெந்த இடத்துல எதை பேசணுமோ அந்தந்த இடத்துல தான் அதை பேசணும். எல்லா இடத்துலையும் எல்லாமே பேச முடியாது, எல்லா இடத்துலையும் எல்லாம் பொருந்தாது.
கடைசி ஒரு வாக்கியம் ஐயா. இது வந்து ரமணரோட பொன்மொழி எடுத்துட்டு வந்திருக்கேன்.
சொல்லு,
மரணத்தின் பிறகு என்ன என்பதற்கு விடை தேட வேண்டாம். நிகழ்காலத்தில் வாழ்வோம், எதிர்காலத்தை பற்றி கவலைப்பட வேண்டாம், எதிர்காலத்தை எதிர்காலமே கவனித்துக் கொள்ளும் அப்படின்னு சொல்லியிருக்காரு அவரு.
நீ இன்னைக்கு வாழறது நிஜம். இன்னைய வாழ்க்கை நல்ல வாழ்க்கை வாழணும், அதை யோசி. எதிர்காலத்தை நினச்சி நான் இப்படி வாழணும் அப்படி வாழணும் கோட்டை கட்டாத. ஏன்னா நாளைக்கு நீ இருப்பன்றது நிச்சயம் கிடையாது. நான் அக்ரிமெண்ட்டை போட்டு கொடுத்து வந்துக்கிறோம், ஒன்றையும் கிடையாது. அதனால் இன்றைக்கி வாழறோம், இன்றைக்கி நம்மளால் என்ன முடியும் அதை செய். இன்றைக்கி வாழறோம், இன்றைக்கி சந்தோஷமாக இருக்கிறேன், அதை நினச்சிக்கோ. அப்போ உன் வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும். நாளைய நினச்சி வருத்தப்படாதன்றார் ரமணர்.
யாரெல்லாம் அங்கே ஆசிரமம் வராமல் விட்டாங்களோ அவங்க எல்லாம் வந்து ஒரு பொக்கிஷத்தில் வந்து நிறைய கூடைகள் இருக்கும்ல ஐயா, அது ஒரு கூடை அவங்க மிஸ் பண்ணிட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு அருமையான ஸ்பீச் இது. குரு பூஜைக்கு போன முறை குரு பூஜை நடந்ததுக்கு அப்புறம் தான் உங்க உங்ககிட்ட இருந்து நிறைய கருத்துக்கள் வந்தது. இப்போ குரு பூஜையே வரல, இன்னும் ஒரு வாரம் தான் இருக்கு. இதுக்குள்ளே இவ்வளோ சிறப்பாக இருக்கு. இன்னும் போக போக ஐயா தான் இங்கே வந்து உட்கார போறாரு, நீங்க இருக்க மாட்டீங்க, ஐயா தான் வருவார் இங்க, அந்த மாதிரி இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்போ எப்படின்னா எனக்கு ரொம்ப ஆனந்தமா இருக்கு ஐயா உங்க உங்க ஸ்பீச் எல்லாம் கேட்கும்போது. அதுக்கு முன்னாடி எல்லாம் கேட்க மாட்டேன். இப்போ வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து தான் ஒரு சில விஷயங்கள் தான் வந்து நம்ம மொபைல்ல எல்லாம் வரும், இந்த யூடியூப்ல வரும்.
கிட்ட வச்சுக்கோங்க.
ஆனா இங்க வந்தாதான் தெரியும் A to Z A to Z எல்லாமே நம்மளால அனுபவிக்க முடியும் ஐயா.
ம் ம்.
அப்புறம் வந்து இன்னொன்னு சொல்லணும், நான் போன வாட்டி பேச வந்தது போன வாட்டி பேச வந்தது வந்து என்னன்னா இந்த மகாபாரதம் ராமாயணம் பத்தி தான். ஏன்னா அது இன்னமும் நடந்துன்னு இருக்கா இல்லை முடிஞ்சிடுச்சான்னு கேட்கறதுக்கு தான். அதுக்கு இன்னைக்கு விளக்கம் கிடைச்சிச்சு. அது வந்து எங்கள் ஐயா வேற மாதிரி பேசி விட்டாரு, என் மூலியமா பேசி விட்டாருன்னு நான் நினைக்கிறேன். அப்புறம் இன்னொன்று சொல்கிறேன் ஐயா, பாரதியார் இருக்காருல்ல, மகாகவி பாரதியார், அவருக்கும் நம்ம ஐயாவுக்கும் நிறைய ஒற்றுமைகள் இருக்கு ஐயா. எப்படின்னா ஒரு பாட்டு இருக்கு, தேடி சோறு நிதந்தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பம் மிக உழன்று பிறர்வாட பல செயல்கள் செய்து நரைகூடி கிழப்பருவம் எய்தி கொடுங்கூற்று கிரையென பின் மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போல் நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ அப்படின்னு இந்த பாட்டு கேட்கும் போதெல்லாம் ஐயா தான் ஞாபகத்துக்கு வர்றாரு.
வேடிக்கை மனிதரை போல் வீழ்வேன்.
இப்போ எப்படின்னா இவருக்கு எவ்வளோ ப்ராப்ளம்லாம் வந்திருக்கும், அது இவர் ஃபேஸ் பண்ணி இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்காரு. அப்போ அந்த பாரதியாருக்கும் அப்படிதான் இருந்திருக்கும் போல இருக்கு. அவ்வளோ போராட்டத்துக்கு நடுவில் தான் இந்த பாட்டெல்லாம் எழுதியிருக்காரு. அவரே இன்னொரு பாட்டும் பாடுறாரு, வெள்ளை நிறத்தொரு பூனை எங்கள் வீட்டில் வளருது கண்டீர், பிள்ளைகள் பெற்றது அப்பூனை அவை பேருக்கு ஒரு நிறமாகும், சாம்பல் நிறம் ஒரு குட்டி, கரு சாந்து நிறம் ஒரு குட்டி, பாம்பு நிறம் ஒரு குட்டி, வெள்ளை பாலி நிறம் ஒரு குட்டி, எந்த நிறம் இருந்தாலும் அவை யாவும் ஒரே தரம் அன்றோ, ஒன்றென்று கொட்டு முரசே அன்பில் ஓங்கென்று கொட்டு முரசே. ஐயா அன்பே சிவம் மனமே குரு சொல்லிட்டாரு. அவரும் வந்து அன்பு பத்தி தான் சொல்லியிருக்காரு. எந்த மாதிரி எப்படிப்பட்ட விலங்கோ மனிதர்களோ பலதரப்பட்ட யாரா இருந்தாலும் அன்பு ஒன்று ஒன்று தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ அந்த பாரதியாருக்கும் நம்ம ஐயாவுக்கும் நிறைய ஒற்றுமைகள் இருக்கு. அப்புறம் வந்து இன்னும் என்ன சொல்லணும்னா ரொம்ப சந்தோஷம், இன்னைக்கு வராதவங்க நிறைய நிறைய மிஸ் பண்ணியிருக்காங்க. அப்புறம் என்ன சொல்லணும்னா
பாரதியாரை எல்லாரும் என்ன பண்ணாங்கன்னா, அவருக்கு நடந்த வாழ்க்கையில மிகப்பெரிய துரோகம். இந்த உலகம் இப்படிதான் சில விஷயங்களை மூடி மறைச்சிடும். பாரதியாரை வந்து ஏதோ கவிஞர் அப்படின்னு நினைச்சிட்டாங்க. அவர் வந்து மிகப்பெரிய ஞானி. அவரோட காதல் ரசம் சொட்டக்கூடிய பாடலாக இருந்தால் கூட அந்த பாடலை நம்ம கோணத்துல இருந்து பார்த்தோம்னா இறைவனும் அவங்களும் பேசிக்கினா எப்படி இருக்குமோ அந்த காதல் பாடலும் அப்படிதான் இருக்கும். அப்போ அவர் எவ்வளோ பெரிய பக்குவத்துல இருந்தால் இப்படி ஒரு பாடலை அவங்களால எழுத முடியும்.
ஆமா ஐயா,
இப்போ இதுல என்ன சொன்னீங்க, நானே இந்த உலகத்துல வந்து சாப்பாட்டுக்காக தேடி தேடி வாழ்ந்து சாவ போற சாதாரண ஆளு, சாதாரண ஆள் மாதிரி என்ன நினைச்சிட்டியாடான்னு யாரை பார்த்து கேட்கிறாரு? காலனை பார்த்தே கேட்கிறாரு.
யமன். ம்
என்னன்னா அந்த மாதிரி ஆள் நினைச்சிட்டியா? அப்ப இந்த மாதிரி ஒரு யோசனை யாருக்கு வரும்? இந்த வாழ்க்கையை முழுமையா வாழ்ந்த ஒரு ஞானியால மட்டும்தான்.
ம்
அவர் வாழ்ந்தது ஒரு முப்பத்தாறு வயசுக்குள்ளதான், முப்பத்தி ரெண்டு வயசு என்னவோ தான். ஆனா அவரோட உயரம்ன்றது மிகப்பெரியது. ஆனால் அவர் என்ன பண்ணிட்டாங்க, கவிஞர் நாட்டுப்பற்றான பாடல் பாடினாருன்னா அவர் ஒரு சின்ன வட்டத்தில் குறுக்கிட்டாங்க. அவர் இந்த உலகமே வாழது எப்படின்னு, இந்த உலக மக்களுக்கு தைரியம் எப்படி கொடுக்கணும்னு வந்த ஒரு அதிசய பிறவி. அவர் வந்தது எங்கன்னா, ஒரு சாதாரண வீட்டிலேருந்து வந்திருந்தா ஒரு வேளை உலகம் கொண்டாடி இருக்கும்.
ம்.
அவர் அந்த பிராமின் ஒரு இடத்துல இருந்து வந்ததுனால மீசெல்லாம் வச்சுக்கின்னு இந்த எல்லாரும் ஒண்ணுன்னு சொன்னதுனால அவங்களும் கை விட்டாங்க. இவர் பிராமின்லேருந்து வந்ததுனால இந்த கூட்டமும் நம்மளுக்காக தானே அவர் பாடுபடுறாருன்னு உணராம இவங்களும் கைவிட்டாங்க. இப்படி ரெண்டு விதமான சமுதாயமும் கைவிட்டு ஒரு மிகப்பெரிய ஞானியை ஒரு கீழ்நிலையில வச்சிட்டாங்க. உலகமே போற்றி கொண்டாட வேண்டிய ஒரு மிகப்பெரிய ஞானி, ஒரு கவிஞன்.
ஞானி.
யாரு?
பாரதி.
மகாகவி பாரதி. அவன் பாட்டை கேட்டான், ஏண்டா உன் தலையில இடியே ஓதாலும் இடி சாவுடான்றான்.
ம்.
இடி இடிச்சு உன் தலை மேல விழுன்னு உனக்கு தெரிஞ்சாலும் கூட நீ உன்னோட நிலையில இருந்து மாறாதன்றாரு.
ஆமாங்க.
யாருக்கு வரும் அந்த தைரியம்? வருமா?
வராது.
சாப்பாட்டுக்கே வழி இல்லை அப்படின்ற இடத்துல கூட
ம். கிடைக்கிற அரிசி எல்லாம் குருவிங்களுக்கு போட்டு போடுறாரு.
போடுறாரு. யாருக்கு வரும் இந்த பக்குவம்? ஒரு மகானுக்கு மட்டும்தான் இந்த பக்குவம் வரும். இப்போ பாரதியார் ஒரு ஒரு கவிஞர் இல்லை, மிகப்பெரிய ஞானி.
ஞானி.
அவருக்கு அடையாளமா இருந்தது வேணா கவிதையா இருக்கலாமே தவிர அவர் உயிரோடம் வேற.
ம். வேற.
சரிங்களா? அதை இந்த உலகம் புரிஞ்சுக்கல புரிஞ்சுக்கல.
புரிஞ்சுக்கல. ம். அப்புறம் அதே மாதிரி அவரோட கவிதைகளையும் ஐயாவோட ஸ்பீச்சும், ஐயாவோட ஸ்பீச்சு சின்ன குழந்தைங்களுக்கு கூட புரியும்.
ம் ம்
இவங்க பாரதியாரோட கவிதைகள் யார் நான் நம்ம சொல்ல நான் பேசும்போது மற்றவங்களுக்கும் அது புரியும். இப்போ நான் சொன்னது மற்றவங்களுக்கும் புரிஞ்சிருக்கும். அந்த மாதிரி ஒரு எளிமையான எல்லாருக்கும் புரியுற மாதிரி சொல்லியிருக்காரு. அப்புறம் வந்து நீங்கள் கோபுரம் பற்றி சொன்னீங்க இல்லையா, அது நான் எப்படி புரிஞ்சுக்கினேன்னா, உலகத்தில் வந்து எல்லாமே பரவி கிடக்குது இந்த கெட்ட விஷயங்கள் எல்லாமே, அதையும் கடந்து மேலே போக போக குறுகி அது ஒரு அபிஷேகம் நிலைக்கு வந்தாச்சு. தலை ஐயா சொன்னார் இல்லைங்களா, வாய் தான் வாசப்படி, தலை தான் கோபுரம், உள்ளந்தான் கடவுள் இருக்கிற இடம்னு சொல்லிட்டு. அது இன்னைக்கு தான் ஐயா புரிஞ்சுது, இப்போ இந்த நிமிஷம் புரிஞ்சுது. எப்படின்னா, நம்ம உள்ள நுழையிறோம் வாசப்படி, அது எல்லா விஷயங்களும் இருக்கு.
ம்
தம்பி சொன்னாப்புல இப்போ அந்த ஆபாச சிலைகள் எல்லாம் இருக்கு, அது நம்ம வாழ்க்கையில அனுபவிக்கிறோம்.
ஆமாம் ஆமாம்
அதையும் மீறி அதையும் கடந்து நீங்க போகணும்னு சொன்னீங்க இல்லைங்களா, அதை கடந்து மேலே போகும்போது அந்த பாடத்தை நம்ம மேலும் மேலும் பண்ணிட்டே போகும்போது அந்த அபிஷேகம் ஐயா சொன்னார் பார்த்தீங்களா, ஆஹ் ஒரு இந்த பன்னெண்டு வருஷம் இந்த பாடத்துல இருக்கிறவங்களுக்கு அந்த கலசம் மாதிரி அவனோட தலை இருக்கும்னு சொன்னார் பார்த்தீங்களா, ஆஹ் அந்த மாதிரி.
ஆமாம் கும்பாபிஷேகம் மாதிரி நடக்கும்.
அப்போ இவ்வளோ விஷயத்தை கடந்து போகும்போது தான் அந்த அபிஷேகம்ன்ற ஒரு நிலைக்கு நம்ம வரோம். அப்போ
அப்போதான் அதை வாங்கக்கூடிய பக்குவம், அதை அனுபவிக்கிற பக்குவம் நமக்கு வரும்.
நமக்கு வரும்,
இல்லைன்னு சொன்னால் என்ன நடந்ததுன்னு நமக்கு தெரியாது.
தெரியாம போயிடும்.
இப்போ நம்ம சாப்பிட்றோம், என்ன சாப்பிட்றோம் நமக்கு தெரியல. அம்மா வயிற்றுலேயும் பால் குடித்தோம், அம்மா பெற்று வளர்ந்தோடனே பால் குடித்தோம், சாப்பிட்டோம், என்னன்னு தெரியுமா?
ம் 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 தெரியாது.
அறியாமையில இருந்த நமக்கு எது கிடைச்சாலும் அதை என்னன்னு சொல்ல முடியாது நம்மளால.
ம். ம். ம்.
புரியுதுங்களா? அப்போ உணர்ந்து சொல்றதுக்கு பக்குவம் வேணும். அந்த பக்குவம் நமக்கு என்னைக்கு கிடைக்குதோ அன்னைக்கு தான்.
ம்.
வெறும் பன்னெண்டு வருஷம் இல்லை கணக்கு, பன்னெண்டு வருஷம் இப்படி உண்மையில இருந்தா, சத்தியத்துல இருந்தால் இது நடக்கும்.
ம். ம். நடக்கும்.
அந்த நடக்கும்போது உனக்கு அதை உணர்றதுக்கான பக்குவத்துல இருக்கணும்.
ம். ம்.
அங்கேயும் ஆடாத ஆட்டம்லாம் ஆடிட்டு வரும், வருஷ கணக்கு வச்சிருந்தோம்னா அதை உணர முடியாது, உணர முடியாது.
ம். ம். உணர முடியும்.
அப்போ பக்குவம் எப்பவும் வேணும்.
வேணும். குடும்பத்தில் இருக்கும் பக்குவம் வேணும்.
சரிங்களா? நல்லது.
ஐயா.